ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழியினுடைய திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களை நாம சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு மார்கழியினுடைய பதினாறாவது நாள். இந்த பதினாறாவது நாள்ல நமக்கு மாணிக்க வாசக சுவாமிகள் அருளி செய்திருக்கக்கூடிய திருவெம்பாவை பாடல் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அதற்கு பிறகு அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத சிந்திக்கலாம்.
முன்னிக்கடலை சுருக்கி எழுந்து உடையாள் என்னத் திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையில் மின்னிப் பொலிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னஞ் சிலம்பில் சிலம்பித் திருப்புருவம் என்னச் சிலை குலவி நந்தம்மை ஆளுடையாள் தன்னிற் பிரிவிலா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்னப் பொழியாய் மழையேலோர் எம்பாவாய்.
இன்றைய பாடல்ல மாணிக்க வாசக சுவாமிகள் இயற்கையினுடைய வர்ணனை, மழை எப்படி பெய்கிறது அப்படிங்கிறத நமக்கு சொல்றார். முன்னிக்கடலை சுருக்கி அப்படின்னு ஆரம்பித்து கடல்ல இருந்து மேலே போற தண்ணி நம்ம சின்ன வயசுல படிச்சோம் இல்லையா, அது அப்படியே இன்றைய பாடல்ல மாணிக்க வாசகர் சொல்லி காட்டுகிறார். அப்படியே கடல்ல இருந்து மேலே போன அந்த நீரானது மேலிருந்து மீண்டும் மேகமாக மாறி நமக்கு மழையாக பொழிகிற போது அது எப்படி இருக்கிறது, அம்பாளோடு அதை நமக்கு ஒப்பிட்டு காட்டுகிறார். அதுதான் இந்த பாடலினுடைய தனிப்பெரும் சிறப்பு. அம்பிகையினுடைய கருணை திறத்தையும் மழையையும் ஒன்றாக நமக்கு ஒப்பிட்டு சொல்லி அவளுடைய அருட்கருணையினால் பெய்கின்ற அந்த கருணை மழை நமக்கு அவசியமானது அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். அந்த அம்பாளை பற்றி சொல்லுகிற போது அழகான ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார் மாணிக்க வாசகர். தன்னில் பிரிவியிலா எம் கோமான் அப்படின்னு சொல்றார். எப்போதுமே சுவாமி அம்பாளை பிரிவதே கிடையாதான். சிவபெருமானை பற்றி புகழ்ந்து பேசிக்கொண்டே வருகிற மாணிக்க வாசகர் ஒரு சில இடங்கள்ல தான் அம்பாளையும் இணைத்து பேசுவார் அப்படிங்கிறது திருவாசகத்தை நீங்க முழுக்க படிக்கும் போது தெரிந்து கொள்ள முடியும். அப்படி அவர் பேசிய ஒரு சில இடங்கள்ல இந்த இடமும் மிக குறிப்பிடக்கூடிய ஒரு இடம். இதுல சொல்றாரு, சுவாமிய ஒரு கணம் கூட பிரிய மாட்டாராம். எப்போதுமே பிரியாது இருக்கிறதுனாலதான் அவளுக்கு பேரே பிரியாவிடை அப்படிங்கிற ஒரு பேருண்டு. நீங்க இறைவனுடைய திருமண காலத்துல பாத்தீங்கன்னா கூட அவள் தனித்து இருக்க மாட்டாள், சுவாமியோடு இணைந்தே தான் இருப்பாள். மதுரையில மீனாட்சி சொக்கநாதருக்கு திருமணம் நடக்கும். இந்த மீனாட்சி சொக்கநாதருக்கு திருமணத்துக்கு சுவாமி வரும்போதே நீங்க பாத்தீங்கன்னா பக்கத்துல ஒரு அம்பாளோடே சுவாமி எழுந்தருள்வார், தனியா மீனாட்சி எழுந்தருளுவார். அநேகம் பேர் நினைக்கிறது சொக்கநாதர் பக்கத்துல இருக்கிற தேவி தான் மீனாட்சி அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அந்த தேவிக்கு பேர் என்னன்னா பிரியாவிடை அப்படின்னு பேர். நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, அந்த அம்மா ஏன் இன்னைக்கு பக்கத்துல இருக்கிறாங்க அப்படின்னு. இன்னைக்கு இல்லை, என்னைக்குமே அந்த அம்மா தான் பக்கத்துல இருப்பாங்க. ஏன்? அம்பிகையினுடைய பல்வேறு கோலங்கள் மாறி வரும். ஒரு ஊர்ல சிவகாமி, ஒரு ஊர்ல விசாலாட்சி, ஒரு ஊர்ல மீனாட்சி, ஒரு ஊர்ல காமாட்சி. அவள் பல கோலம் எடுக்கக்கூடியவள். ஆனா இணைந்தே இருக்கிற சக்தி யாருன்னா பிரியாவிடை. அவள் என்றைக்கும் பிரியாது நிலைத்திருக்கின்ற தேவி. அதனால திருமணத்தன்று கூட அவரை அருகேதான் எம்பெருமான் வைத்திருப்பார். அவர் சொல்றாரு பாருங்க, என்னைக்கும் சுவாமி கூடயே இணைந்து இருப்பாளாம் அந்த அம்பிகை. அப்பேற்பட்ட அந்த அம்பிகை தான் கருணை மழையாக இங்கு நமக்கு பொழிகின்றாள். ஆகவே இருவரின் கருணைக்கும் நாம் ஆட்பட வேண்டும் என்று சொன்னால், ஏ பெண்ணே நீ எழுந்து வந்து இந்த தெய்வத்தை வழிபாடு செய் அப்படின்னு சொல்ற. நாம் இறைவனோடு இணைந்தே இருக்க வேண்டும், இறைவனோடு இணைந்தே நாம் பயணப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அம்பாள் தான் துணை செய்ய வேண்டும் என்பதை இந்த பாடல்ல மாணிக்க வாசக சுவாமிகள் நமக்கு பதிவு செய்து காட்டியிருக்கிறார். அதனால அம்பாளை நாம் வழிபட்டோமே என்றால் சிவபெருமானை மிகச் சுலபமாக நம்மால் அடைந்துவிட முடியும் என்கின்ற தாத்பரியத்தை இன்றைய பாடல் நமக்கு உணர்த்துகிறது. இன்றைய ஆண்டாள் நாச்சியாரினுடைய பாசுரம் என்ன, அது நமக்கு என்ன தாத்பரியத்தை சொல்லுகிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக பாசுரத்தை கேட்கலாம்.
நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திறவாய். ஆயர் சிறுமிய ரோமுக்கு அரைப்பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான், வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மாணி, நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய்.
இத்தனை நாட்களும் தன்னுடைய தோழியை எழுப்பிக் கொண்டே இருந்த ஆண்டாள் நாச்சியார் இனி தோழியை எழுப்ப போவது கிடையாது. நேற்றைய பாடல்லே சொல்லிட்டார், நான் இனிமே வந்தெல்லாம் உன்னை எழுப்ப மாட்டேன், நீயே வந்து வந்தவங்க வராதவங்க எல்லாத்தையும் சேர்த்து எண்ணிக்கோ, என்னெல்லாம் இனிமே எதுவும் கேட்கக்கூடாதுன்னு நேற்றைய பாடலிலேயே சொல்லி முடிச்சிட்டார். அப்ப இன்னைக்கு யாரை எழுப்ப போகின்றார் அப்படின்னு பார்த்தா நேரா எங்க வந்து நிக்கிறாரு? நந்தகோபரினுடைய வாயில் காப்பான் கிட்ட வந்து நிக்கிறார். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய வீட்டு வாசலுக்கு முன்னாடி வந்து நின்னு அங்க இருக்கிற வாயிற் காப்பாளனை பார்த்து, ஏ வாயில் காப்பாளனே, உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கண்ணனை எழுப்ப வேண்டும், நாங்கள் எல்லோரும் வந்திருக்கிறோம், நாங்கள் எல்லாம் தூய்மையாக நீராடி மனத்தெளிவோடு மன உறுதியோடு கண்ணனை காண வந்திருக்கிறோம், நீ இப்படி கதவை தாழிட்டு வைத்திருக்கிறாயே, கதவை திற, நாங்கள் உள்ளே செல்ல வேண்டும், எல்லோரையும் எழுப்ப வேண்டும், கண்ணனை போற்றி பாட வேண்டும், புகழ வேண்டும், நீ கதவை திறந்தால் தான் அது நடக்கும், ஆகவே இந்த வாயிற்கதவை திற அப்படின்னு யாரோடு பேசுவதாக அமைந்திருக்கிறது? வாயிற்காப்பாளனோடு பேசுவதாக அமைந்திருக்கிறது. அதை மட்டும் அவர் சொல்லல, நான் தெரேன்னு சொல்லும் போது நீ அதை விட்டுட்டு அதை செய்ய முடியாது இதை செய்ய முடியாதுன்னு சொல்லாத, வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அப்படின்னு சொல்ற.
நான் சொல்லும் போதே, ஆரம்பிக்கும் போதே இது நடக்காது, நான் திறக்க மாட்டேன், நீங்க உள்ள போகக்கூடாது, பார்க்க முடியாது, வைக்க முடியாது, இந்த மாதிரி அபசகுணமான வார்த்தைகளை பேசிவிடாதே, தயவு பண்ணி நல்ல வார்த்தையா பேசி இந்த கதவை திற அப்படின்னு நாச்சியார் சொல்லுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. எதற்காக இந்த பாடல்ல நாச்சியார் இப்படி சொன்னார்? கொஞ்சம் யோசிக்கணும்ல. பொதுவா எந்த விஷயத்தை நம்ம பேசினாலும் பேசும்போது நமக்கு உள்ள ஒரு விஷயம் தோணுது. என்ன தோணுது அப்படின்னா, நம்ம மனசுக்கு எது படுதோ அதை சட்டுன்னு சொல்லிடுவோம் அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். ஆனா அதற்கு முன்பு நாம் பேசுகிற இடம், நாம் பேசப்படுகிற நபர், அந்த கால சூழல், இதை எல்லாவற்றையும் யோசித்து நாம் பேச வேண்டும். ஒருத்தர் ஒரு விஷயத்தை வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு வந்து நிற்பார். ஆனா நம்ம எடுத்த உடனே அவர்கிட்ட ஆ அதெல்லாம் நடக்காது நடக்காது நீங்க போங்க அப்படின்னு சொன்னோம்னா அது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இப்போ சாதாரணமா நம்ம தேவைக்காக பல இடங்கள்ல போறோம். அப்போ போய் நம்ம கேட்கும் போது அது நடக்காத காரியம் என்று தெரிந்தால் கூட அதை நாகரீகமாக சொல்ல முடியும். இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு இங்க நீங்க வந்தீங்கன்னா இது கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க, அதனால நீங்க ஒரு பத்து நாள் கழிச்சு வந்து பாருங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இல்லை என்று சொல்லக்கூடாது, அந்த வார்த்தையையே பயன்படுத்தக்கூடாதுன்னு நமக்கு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேருக்கு அந்த பழக்கம் இன்னைக்கு குறைஞ்சு போச்சு. ஆனா ஒரு காலத்துல வியாபாரம் பண்ற கடையில சொல்லவே மாட்டாங்க. இன்னைக்கும் பல வியாபாரிகள் சொல்லுவதே கிடையாது. கடையில ஒரு பொருள் இல்லைன்னா கூட நம்ம அந்த பொருளை கேட்டோம்னா அவங்க இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு மிளகோ ஜீரகமோ கேட்குறோம்னு வச்சுக்கோங்களேன், கடையில இல்லை அப்படின்னாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. இந்த தம்பி வாங்க போயிருக்கிறாம்மா, நாளைக்கு வேணா நீங்க வந்து வாங்கிக்கிறீங்களா, இல்லைன்னா சாயந்தரம் வாங்கலேன், கண்டிப்பா கடையில இருக்கும் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர ஆஹா மிளகு இல்லை, ஆ ஜீரகம் இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ ஒரு வியாபாரம் நடக்கிற இடத்திலே கூட அந்த வார்த்தையை அமங்கலமாக பேசக்கூடாது அப்படிங்கிற நியதி உண்டு. எப்பவுமே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் பேசும்போது ஒருவர் ஒரு விஷயம் சொன்னா அதை தடுத்து சொல்லுவது போன்ற வார்த்தையை எடுத்த உடனேயே சொல்லக்கூடாது. அது அபசகுணமாக அவர்கள் நினைச்சாங்க அப்படின்னா அவங்க நினைச்சிட்டு போறாங்க, நான் வந்து என்ன உண்மை இருக்கோ அதைத்தானே நான் சொல்றேன் அப்படின்னு நீங்க சொல்லலாம். சரி, ஆனா அந்த உண்மையை கூட எப்படி சொல்லணுமா? நாகரீகமாக, மனம் கோணாதபடி நல்ல வார்த்தைகளாக நாம் சொல்ல வேண்டும். நாச்சியார் சொல்றாரு, நாங்களே கஷ்டப்பட்டு எப்படி பதினஞ்சு நாளா எழுப்பி இருக்கிறார், இத்தனை நாளா எழுப்பி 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 இவங்க எல்லாத்தையும் திரட்டிட்டு வந்து நிக்கிறேன், நான் உன்னை கதவை திறன்னு சொல்றேன், நீ பாட்டுக்கு உன் வாயை வச்சுக்கிட்டு அதெல்லாம் திறக்க முடியாது, நீங்கெல்லாம் கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லிடாதப்பா, நல்ல வார்த்தையா சொல்லு, நீ கதவை திறந்தா தான் நாங்கள் உள்ள போக முடியும், நாயகனை பார்க்க முடியும், எழுப்ப முடியும், இதெல்லாம் பேசுற. அப்போ ஒரு வாயில் காப்பாளனே நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும் என்பதை நாச்சியார் நமக்கு பதிவு செய்திருக்கிறார். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? நாம் எவ்வளவு சிறு வேலை செய்பவர்களாக இருந்தாலும், ஒரு விஷயத்தை பேசுகிற போது பிறரின் மனம் நோக பேசக்கூடாது, எதிர்மறையாக நாம் சொல்லக்கூடாது, நிதானமாக புரிந்து கொள்ளுவதற்கு ஏற்றாற் போல, நம்ம தமிழ்ல என்ன பஞ்சமான வார்த்தைகளா, நல்ல வார்த்தைகளாக சொல்லி நாம் அதை விளக்கப்படுத்த வேண்டும் என்பதை இந்த பாடல்ல நாச்சியார் நமக்கு பதிவு செய்து காட்டுகிறார். இந்த ஆண்டு நமக்கு நிறைய நல்ல விஷயத்தையும் கொடுத்திருக்கோம். சிலருக்கு மறக்க முடியாத பல துன்பகரமான நிகழ்வுகளையும் கொடுத்திருக்கோம். எது எப்படியோ இந்த ஆண்டோடு துன்பங்கள் எல்லாம் மறைந்து போய் அடுத்த ஆண்டு நம் எல்லோருக்கும் இன்பம் மட்டுமே நிலைத்திருக்கணும், எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒரு இன்பமான சூழல் வரணும் அப்படின்னு நான் என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்களையும் அப்பன் முருகப்பெருமானையும் நான் உள்ளன்போட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் நாளை நம்முடைய மார்கழி மாதத்தினுடைய திருப்பாவை திருவெம்பாவை பாசுரத்தோடு உங்களை சந்திக்க இருக்கின்றேன். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.